சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்கள். எங்கே பாத்துறோம்? ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டியா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியா? பில்லாம்பட்டியா கோட்டநத்தம்பட்டியா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துருவா? நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் நல்வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவ விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ நாச்சியமாத்தாள் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிடர் ஊர் பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். எங்க பாத்திரம் ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராஜினிப்பட்டி KPR Kumar அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காலைக்கு காளையினுடைய உரிமையாளர் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்றார் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தினுடைய வடமஞ்சூரத்தினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிக்கின்ற காலைக்கு மாலை மரியாதை வழங்கி சிறப்பிப்பதற்காக வாத்தியார் சுப்பையா அமிர்தம் குடும்பத்தார்களை மாலை மரியாதை வழங்கி சிறப்பிக்க தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? சோர கைதடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க எங்க ஆத்தால ஜோரா கொலை விடுங்க பாப்போம், எங்கே கொலை விடுங்க பாப்போம். நாச்சமாத்தா கோயிலுக்கு முன்னாடி கொலை விட்டா அடுத்த வருஷம் நல்ல மழை பெய்யும். சோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று தனது உரிமையாளருக்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்து நாங்கள் மதுரை மாவட்டத்திற்கு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலையும் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். அப்ப கொஞ்சம் கீழே இறங்க தம்பி, மொட்டை தம்பி கீழே இறங்க தம்பி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி? எங்க மாத்திரம் ஜோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை. அப்ப போட்டாகிராமர் கொஞ்சம் ஓரமாங்க. பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூர் சேர்ந்த சுப்பிரமணியன் முத்து குடும்பத்துக்கு சார்பாக 201, தளக்காவூர் உதய ராஜா சார்பாக 201, அமராவதி நாடு அப்புக்குட்டி அழகு சார்பாக 201.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் கோட்டநத்தம் பட்டியா, சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டியா? கோட்டநத்தம் பட்டியா பிள்ளாம்பட்டியா? கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களா, பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காளையா? எங்க மாத்திரம் சோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அச்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோடநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துருவான் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். எங்க பாத்துருவான்? தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமா.